வெல்கம் டு கிருஷ்ணா அகாடமி இன்னைக்கு கிளாஸ்ல நாம திருக்குறள்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு அதிகாரங்கள் படிக்க போறோம் ஓகேவா என்ன அப்படின்னா ஒழுக்கமுடைமை மற்றும் பொறையுடைமை நம்ம ஆல்ரெடி திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் அந்த வீடியோ நீங்க என்ன பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல அழகு ஏழுன்னு ஒரு டாபிக் இருக்கும் அதுல போய் பார்த்துட்டு வந்துருங்க ஓகேவா இந்த ரெண்டு அதிகாரத்தை பத்தி நம்ம என்னெல்லாம் படிக்க போறோம் அப்படின்னா அந்த திருக்குறள் அந்த திருக்குறளின் பொருள் அதுக்கப்புறம் சொற்பொருள் இலக்கண குறிப்பு அண்ட் ரொம்ப முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் ஓகேவா இந்த கீ பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கறத நான் வீடியோக்குள்ள போனதுக்கு அப்புறம் சொல்றேன் அப்பதான் உங்களுக்கு ஈஸியா புரியும் ஓகே சோ இங்க இருக்க நம்மளுடைய சிலபஸ் இதுல நம்ம படிக்க போறது ஃபர்ஸ்ட் ரெண்டு அதிகாரங்கள் இன்னைக்கு ஓகேவா ஒழுக்கம் உடையுமே அண்ட் பொறை உடையமை குயிக்கா ஸ்டார்ட் பண்ணிடலாம் சோ பாருங்க ஃபர்ஸ்ட் குரல் பாருங்க ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஓகேவா பொருள் என்னது ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே ஆதலால் அவ் ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் சரியா ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா பெருசா நினைச்சு காப்பாத்தி வச்சுக்கணும் ஒழுக்கத்தை சரியா சோ சொற்பொருள் பாருங்க விருப்பம் அப்படின்னா சிறப்பு ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும் சரியா இலக்கண குறிப்பு பாருங்க ஒழுக்கம் அப்படிங்கிறது தொழிற்பெயர் படும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று ஓகேவா அதுல இருக்கிற சில வினாக்கள் ஓகேவா எப்படிலாம் வந்து கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கு அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் ஓகேவா அதுக்காக தான் கொடுத்துருக்கேன் ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது எதுவென வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா ஒழுக்கம் சரியா படிப்பு சொல்லல நற்பண்புன்னு சொல்லல எதுவுமே சொல்லல சரியா எதை சொல்றாரு ஒழுக்கம் தான் எல்லா சிறப்பையும் தரும் சொல்றாரு சரியா நாம் எதனை உயிரினும் மேலானதாக கருத வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் நமது ஒழுக்கத்தை ஓகே ஒரு குரல் படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்கூல்ல படிச்ச மாதிரி அண்ட் ஃபுல் மெமரைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது ஏன்னா நம்ம போய் இந்த குரலை அப்படியே எழுத போறது இல்ல டெஸ்ட்ல ஆனா வந்து லைன் நீங்க ரீட் பண்றீங்க அப்படின்னா செகண்ட் லைன் உங்களுக்கு ஞாபகம் ஜஸ்ட் வந்து அதை ரீட் பண்ணி வச்சிருக்கணும் ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் லைன் கொடுத்துட்டு செகண்ட் லைன் கேட்க வாய்ப்பு இருக்கு சரியா சோ அந்த அளவுக்கு நீங்க படிச்சுக்கிட்டா போதும் ஃபுல் அண்ட் ஃபுல் மனப்பாடமான வேண்டிய அவசியம் இல்லை ஆனா ஒழுக்க முடையுமே அப்படின்னா அந்த அதிகாரத்துல திருவள்ளுவர் என்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற அந்த பொருளை வந்து நீங்க மனப்பாடம் பண்ணிருக்கோம் சரியா அதாவது வள்ளுவர் வந்து ஒழுக்கத்தை உயிரோட பெருசுன்னு சொல்லியிருந்தாரு சோ எந்த சுச்சுவேஷன்லயும் நம்ம வந்து ஒழுக்கத்தை பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்ற அந்த பொருள் வந்து உங்களுக்கு மைண்டுக்குள்ள இருக்கணும் சரியா அடுத்த குரல் பாருங்க பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அக்தே துணை ஓகேவா பொருள் என்ன அப்படின்னா எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை ஆகும் ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும் சரியா ஒழுக்கத்தை காப்பாத்துறது கஷ்டம்தான் ஆனால் என்ன செய்யணும் அதை நம்ம விரும்பி காத்தல் வேண்டும் ஏன் அப்படின்னா நம்ம எப்படி ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நல்ல துணை அப்படின்னு சொல்றார் சரியா சோ பொருள் பாருங்க பரிந்து அப்படின்னா விரும்பி தேயினும் ஆராய்ந்து பார்த்தாலும் இலக்கண குறிப்பு காக்க வியங்கோல் வினைமுற்று பரிந்து தெரிந்து வினையற்றங்கள் ஓகேவா பிரித்தெழுதல் கொடுத்திருக்காங்க இந்த குறளுக்கு பாருங்க பரிந்தோம்பி அப்படின்னா பரிந்து பிளஸ் ஓம்பி தெரிந்தோம்பி தெரிந்து பிளஸ் ஓம்பி எப்படி வினாக்கள் கேட்கலாம் எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் நமக்கு நல்ல துணை எதுவென வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா நம்மளுடைய ஒழுக்கம் சரியா நாம் எப்பாடுபட்டாவது விரும்பி காக்க வேண்டியது எதுவென வள்ளுவர் கூறுகிறார் நமது வந்து ஒழுக்கத்தை சரியா போன குரல் என்ன சொன்னாங்க உயிரினும் ஒழுக்கம் கண்டிப்பா வந்து காப்பாத்தணும் அப்படின்னாங்க இந்த குரல்ல அதுதான் நல்ல துணை அதனால அதை சரியா மூணாவது குரல் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் சரியா சோ ஒழுக்க உடைமை அப்படின்னா ஒழுக்கத்தோடு இருக்கிறவங்க குடிமை அப்படின்னா குடியினர் சரியா நம்ம இந்த காலத்துல பாக்குற ஜாதி வேறுபாடை வந்து அப்பா வள்ளுவர் சொல்லல யாருன்னா ஒழுக்கத்தோடு இருக்கீங்களோ நீங்க உயர்குடியினர் ஒழுக்கம் இல்லாமல் இருக்கீங்களா அப்ப நீங்க வந்து கீழி குடியினர் அதாவது இழிக்குடியினர் அப்படின்னு சொல்லிருக்காங்க சரியா சோ ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர் அவ ஒழுக்கம் இல்லாதவர் இழிக்குடியினர் சரியா சொற்பொருள் பாருங்க குடிமை அப்படின்னா உயர்குடி இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர் இலக்கண குறிப்பு பாருங்க இழிந்த பிறப்பு அப்படிங்கிறது பெயரச்சம் சரியா எப்படி வினாக்கள் வரலாம் யாரை உயர்குடியினர் என்று வள்ளுவர் கூறுகிறார் ஒழுக்கம் உள்ளவரை சரியா சான்றோர் கிடையாது நல்ல பண்புகள் வச்சிருக்கிறவங்க கிடையாது பெரியோரை மதித்து நடக்கிறவங்க கிடையாது நல்ல நூல்களை படிக்கிறவங்க கிடையாது இவங்க யாருமே கிடையாது உயர் உயர்குடியினர்ன்னு சொல்றாரு ஒழுக்கம் தான் சரியா இப்ப நான் ஏன் இவ்வளவு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா திருக்குறள் படிக்கும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும் ஓ இதுதானே ஓகே இது இது அர்த்தமா ஓகே நம்ம ஈஸியா படிச்சிரு போற மாதிரிதான் இருக்கும் பட் எங்க நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்கும் போதுதான் சரியா ஏன்னா ஆப்ஷன் எல்லாமே வந்து ஆன்சர் மாதிரியே தோணும் நம்மளுக்கு சரியா ஏன்னா ஆப்ஷன் எப்படி கொடுப்பாங்க யாரே உயர் கூறினர் என்று வள்ளுவர் கூறுகிறான்னு கேட்டுட்டு நல்ல பண்பு இருக்கிறவங்க இல்ல சான்றோ இல்ல பெரியாரோ சொல்றத கேட்கிறவங்க அண்ட் நல்ல நூல்களை படிக்கிறவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பாசிட்டிவாவே கொடுத்துருப்பாங்க அந்நேரத்துக்கு நம்மளால நினைச்சு முடியாது எதுதான் கட்டுன்னு சூஸ் பண்ண முடியாது ஓகேவா தான் பின்னாடி கீ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன் நம்ம அதை படிக்கும் போது உங்களுக்கு புரியும் சரியா யாரை உயர் குடியினர் என்று வள்ளுவர் கூறுகிறார் ஒழுக்கம் உள்ளவரை யாரை குடியினர் என்று வள்ளுவர் கூறுகிறார் ஒழுக்கம் இல்லாதவரை சரியா அடுத்த பாருங்க மரப்பினும் மோத்து பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்ற கெடும் சரியா ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும் சரியா மரப்பினும் அப்படின்னா நம்ம படிச்சதை மறந்துட்டா கூட நம்மளால திரும்ப படிச்சுக்க முடியும் ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் சரியா குறிப்பு செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு முற்று கொழல் அப்படின்னா அள்ளீற்று தொழிற்பெயர் வினாக்கள் பாருங்க ஒருவனது குடிப்பிறப்பின் சிறப்பு எப்பொழுது அழிந்து போகும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவனது ஒழுக்கம் குறையும் பொழுது சரியா அடுத்த குரல் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு சரியா அழுக்காறு அப்படின்னா என்ன அர்த்தம்னா பொறாமை பிடிச்ச அடையறவங்கிட்ட எப்பவுமே வந்து செல்வம் தங்காது சரியா அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை அப்படின்னா பொறாம பிடிச்சவங்க செல்வம் என்னைக்குமே நிலச்சி இருக்காது அதே மாதிரி ஒழுக்கம் இலான்கண் உயர்வு அப்படின்னா ஒழுக்கம் இல்லை அப்படின்னா உயர்வு இருக்காது அவங்க கிட்ட அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு சரியா பொறாமை உடையவனிடம் செல்வம் நினைக்காது அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது ஓகேவா இந்த குரல்ல வந்திருக்க அணி என்னது அப்படின்னா உவமை அணி ஓகே சொற்பொருள் பாருங்க அழுக்காறு அப்படின்னா பொறாமை ஆக்கம் அப்படின்னா செல்வம் இலக்கண குறிப்பு உடையான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர் எப்படி கொஸ்டின்ஸ் வரலாம்னா யாரிடம் செல்வம் நிலைக்காது என்று வள்ளுவர் கூறுகிறார் பொறாமை உள்ளவனிடம் சரியா யாரிடம் உயர்வு இருக்காது என்று வள்ளுவர் கூறுகிறார் ஒழுக்கம் இல்லாதவனிடம் ஓகே அடுத்த குரட்பா ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கறிந்து ஓகேவா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமையின்கோர் அவ் ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார் ஓகேவா அதாவது ஒரு விஷயத்தை பண்ணும் போது அது தப்பா முடியும் தெரிஞ்சவங்க என்ன பண்ண மாட்டாங்க அந்த தப்பா பண்ண மாட்டாங்க கரெக்டா அதுதான் சொல்லியிருக்காங்க ஒழுக்கம் தவறிடுச்சு அப்படின்னா என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க அந்த ஒழுக்க நெறியிலிருந்து கொஞ்சம் கூட விலக மாட்டாங்க ஓகேவா பாருங்க விலக மாட்டார் மன வலிமை உடையோர் ஏதம் குற்றம் இலக்கண குறிப்பு உறவோர் அப்படின்னா விளையாள் அணையும் பெயர் கொஸ்டின் பாருங்க நெறியில் இருந்து சிறிதும் விலகாதவர்கள் யாரென வள்ளுவர் வந்தவர் கூறுகிறார் ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமையுடையவர் என்ன பண்ண மாட்டாங்க ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார்கள் அடுத்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி ஓகே சோ ஒழுக்கமுடையவர் மேன்மை அடைவர் ஓகே ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை அப்படின்னா ஒழுக்கம் இருக்கிறவங்க மேன்மை அடைவாங்க ஒழுக்கம் இல்லாதவங்க அடையக்கூடாத பழியை அடைவர் ஓகேவா இழுக்கம் அப்படின்னா என்ன வருத்தனா ஒழுக்கம் இல்லாதவங்க சரியா சோ இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி ஒழுக்கம் இல்லாதவர்கள் பழியை அடைவார்கள் சொற்பொருள் பாருங்க எய்துவர் அப்படின்னா அடைவர் எய்தா பழி அப்படின்னா எதிர்மறை பேரச்சம் எய்துவர் பலர்பால் வினைமுற்று கொஸ்டின் பாருங்க யார் மேன்மை அடைவர் ஒழுக்கம் உடையோர் யார் அடையக்கூடாத பழியை அடைவர் ஒழுக்கம் இல்லாதவர் அடுத்து நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் சரியா அப்படின்னா துன்பம் வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னா வாழும் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான விதை போன்றது அது ஓகே என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை அதே நேரத்துல ஒழுக்கம் என்பது துன்பத்தை விளைவாக தரும் விரைவனா ஒன்னும் இல்ல பைனால அதுதான் நடக்கும் சரியா நல்லொழுக்கத்தோடு இருந்தோம்னா நல்லது நடக்கும் ஒழுக்கத்தோடு இருந்தோம்னா கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரியா சொற்பொருள் பாருங்க இடும்பை துன்பம் வித்து விதை இலக்கண குறிப்பு நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்பு தொகைகள் ஓகேவா கொஸ்டின் பாருங்க நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை எதுவன வள்ளுவர் கூறுகிறார் ஒழுக்கம் துன்பத்தை விளைவாக தருவது எது தீய ஒழுக்கம் சரியா அடுத்த குரட்பா ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல் ஓகேவா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நல்லொழுக்கம் உடையாரால் தவறையும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது ஓகேவா ஒருத்தவங்க நல்ல ஒழுக்கம் உடையவா இருக்காங்க அப்படின்னா சும்மா கூட அவங்க கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க இயலாவே அவங்களால சொல்ல முடியாது இலக்கண குறிப்பு சொழல் அப்படின்னா தொழிற்பெயர் யாரால் தவறையும் தன் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது என்று வள்ளுவர் கூறுகிறார் ஒழுக்கமுடையோரால் லாஸ்ட் குரல் ஒழுக்கமுடைமையில உலகத்தோட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார் ஓகேவா என்ன சொல்றாங்க அப்படின்னா எவ்வளவுதான் நிறைய படிச்சவங்களா இருந்தாலும் உயர்ந்தவங்களோட சேர்ந்து அவங்களால பயணிக்க முடியல அப்படின்னா அவங்க படிச்ச படிப்பு வேஸ்ட் அவங்க வந்து தான் அப்படின்னு வள்ளுவர சொல்றார் சரியா பொருள் பாருங்க உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்று இருந்தாலும் அறிவில்லாதவரை ஆவார் ஓகே சோ பொருள் பார்ப்போம் உலகம் அப்படின்னா உயர்ந்தோர் ஓகே ஒட்ட பொருந்த ஒழுகல் நடத்தல் வாழ்தல் அடுத்து யாரை அறிவில்லாதவர் என்ன வள்ளுவர் கூறுகிறார் உயர்ந்தவரோடு ஒன்றுபட்டு வாழும் கல்வியை கல்லாதவரை ஓகேவா சோ நான் சொன்னேன் இல்லையா கீ பாயிண்ட்ஸ் இந்த கீ பாயிண்ட் எங்க பண்ணிட்டு ஆன்சரை பார்க்கும்போது எல்லா ஆப்ஷனுமே கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா அந்த டைம்ல தான் இந்த கீ பாயிண்ட் ஹெல்ப் பண்ணும் ஓகேவா இது எப்படி ஞாபகம் உடைமை அப்படின்ற சரியா ஒழுக்கம் அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட அந்த பத்து குரல்கள்ல வள்ளுவர் என்னென்ன வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது சரியா இப்ப உங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும் ஆனா அப்ப என்ன செய்யும் கண்டிப்பா கன்ஃபியூஸ் பண்ணும் ஓகே சோ அனைத்து சிறப்பு அப்படின்னா ஒழுக்கம் தான் ஓகேவா உயிரினும் மேலானது அப்படின்னா ஒழுக்கம் நல்ல துணை அண்ட் விரும்பி காக்க வேண்டியது ஒழுக்கம் தான் உயர் குழியினர் யார மெயினா சொல்றாரு ஒழுக்கம் இருக்கிறவங்கள சரியா அதே மாதிரி குடி குடித்திறப்பு எப்ப அழியுமே சொல்றாரு ஒழுக்கம் இல்லாத அப்ப ஓகே உயர்வு இருக்காதுன்னு யார சொல்றாரு ஒழுக்கம் இல்லாதவங்ககிட்ட சரியா இந்த மாதிரி ஈஸியா கேட்டுருவாங்க யார்கிட்ட உயர்வு இருக்காதுன்னு கேட்டு யாரு வந்து தீய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கிறவங்க யாரு வந்து தீய பழக்கங்கள் வச்சிருக்கிறவங்க யாரு வந்து பெரியார் சொல்றத கேட்காம நடந்துட்டு இருக்கவங்க இந்த மாதிரி எப்படினாலும் கேட்பாங்க ஓகேவா நமக்கு எல்லாமே ஆன்சர் அடுத்த மாதிரியே தோணும் சோ இந்த மாதிரி நம்ம கீ பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி அந்த வார்த்தைக்கு கீழே எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னா ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சிருக்கலாம் அந்த ஈஸியா வந்து ஆன்சர் அடிச்சிடலாம் ஓகேவா மேன்மையடைவர் யாரு ஒழுக்கம் இருக்கிறவங்க நன்மை என்னும் விளைவே பெறுவதற்கான விதை அந்த விதை என்னது ஒழுக்கம்தான் தவறையும் தன் வாயால் தீமையை தரும் சொற்களை சொல்லாதவங்க யாரு ஒழுக்கமுடையவர்கள் சரியா அப்ப ஒழுக்கமுடைய அப்படின்னா இந்த ஒன்பது பாயிண்ட்ஸ் உங்களுக்கு மைண்ட்ல ஞாபகம் கொடுக்கணும் நீங்க மனப்பாடம் பண்ணீங்களோ இல்லையோ அந்த திருக்குறள் இருக்கிற பொருளை வந்து நல்லா ஞாபகம் வச்சிருக்கணும் சரியா இந்த வார்த்தைகள் தான் முக்கியம் ஏன்னா இந்த குழப்ப ட்ரை பண்ணுவாங்க ஓகேவா சோ அனைத்து சிறப்புனா ஒழுக்கம் உயிரினும் மேலானது ஒழுக்கம் நல்ல துணை உயர்குடியினர் குடிபிறப்பு அழிவுமைப்ப ஒழுக்கம் இல்லாதப்பதான் உயர்வு இருக்காது மேன்மை அடைறவங்க யாரு ஒழுக்கம் இருக்கிறவங்க நன்மை இன்னும் விளைவை பெறுவதற்கான விதை சரியா இந்த வார்த்தைகள் இந்த வரிகள் அப்படியே வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் ஓகேவா திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன் அப்படின்னா இப்படி படிச்சாதான் உங்களால எக்ஸாம்ல ஆன்சர் பண்ண முடியும் ஓகே தான் அடுத்து அதிகாரம் உடைமை சரியா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை என்ன சொல்றார் வள்ளுவர் அப்படின்னா எவ்வளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்றாரு யார் என்ன பண்ணாலும் போகப்படக்கூடாது யார் நம்மளுக்கு என்ன கெட்டது பண்ணாலும் என்ன செய்யக்கூடாது திரும்பி அவங்களுக்கு கெட்டதே பண்ணக்கூடாது அமைதியா பொறுமையா உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்றாரு சரியா என்ன சொல்றாரு அகழ்வாரை தாங்கும் நிலம் அகழ்வார் அப்படின்னா தோன்றவங்க தோன்றவங்க வந்து எவ்வளவுதான் அந்த பூமியை தோன்றினாலும் அந்த பூமி என்ன செய்யுது தோன்றவங்களையும் சேர்த்துதான் தூக்கி காப்பாத்திட்டு இருக்கு இல்லையா அப்படி இருக்கிற அந்த நிலம் மாதிரி நம்ம என்ன செய்யணுமா நம்மளை திட்டுறவங்களையும் பொறுத்துட்டு வாழணுமா சரியா சோ நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்துக் கொள்வதே சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க அகழ்வாரை தோண்டுபவரை இகழ்வார் இழிவுபடுத்துவோர் தலை சிறந்த பண்பு இலக்கண குறிப்பு பொருத்தல் அப்படின்னா தொழிற்பெயர் அகழ்வார் இகழ்வார் அப்படின்னா நேயால் அணையும் பெயர்கள் ஓகே இந்த குரட்பால என்ன அணி வந்திருக்கு அப்படின்னா உவமை அணி ஓகே மேக்சிமம் வந்து உவமை அணி வந்து அந்த குரட்பாலை போல அப்படிங்கிற அந்த வார்த்தை வெளிப்படையா தெரிஞ்சுச்சுன்னா அப்படிங்கிற வார்த்தை மறைந்து வந்துச்சு அப்படின்னா எடுத்துக்காட்டு சரியா வந்து போல எடுத்துக்காட்டு இருக்கு இல்லையா நிலம் போல அதனால இந்த குழப்பா வந்து கீழே தான் வரும் பாருங்க பொறையுடைமை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல் நமது பொறையுடைமை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் வலியுறுத்துகிறார் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நம்மை இகழ்வாரை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் சரியா அடுத்து பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று சரியா ஒருத்தவங்க பொறுத்துக்கிட்டு அந்த கெட்டதையும் மறந்துருங்க அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடல் ஓகே சொற்பொருள் பாருங்க பொருத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை ஓகே நோட் பண்ணிக்கோங்க இறப்பினைனா பிறர் செய்த துன்பம் சரியா இலக்கண குறிப்பு மறத்தல் பொருத்தல் அப்படின்னா தொழிற்பெயர்கள் நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்துக் கொள்வதை விட சிறந்தது எதுவென வள்ளுவர் கூறுகிறார் அத்துன்பத்தை மறந்து விடுவது அடுத்த புரட்பா இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை பொறை இதுக்கு என்ன இருக்கணும் இன்மையும் இன்மை இன்மையுள் இன்மை அப்படின்னா வறுமையிலும் வறுமை எது வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா விருந்துறால் வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வரும்போது அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட எதுவும் இல்லையே நம்ம நிலைமையில இருக்கோம் சரியா நம்மள்ட்ட நம்ம சாப்பிடுறதுக்கு இல்லை அப்படின்னா அது வறுமை வீட்டுக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல அப்படின்னா அது வந்து வறுமையிலும் வறுமை சரியா அதே மாதிரிதான் வன்மையுள் வன்மை குறை ஓகேவா சோ அதே மாதிரி அறிவில்லாதவங்க செய்யற செயலை பொறுத்துக்கிட்டு இருக்கிறது வலிமையிலும் சிறந்த வலிமை அப்படின்னு சொல்றார் சரியா பாருங்க விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமை ஆகும் அது போல அறிவற்றால் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்வது வலிமையிலும் சிறந்த வலிமை சரியா சொற்பொருள் இன்மைனா வறுமை ஒரால்னா தவிர்த்தல் மடவார் அறிவற்றார் இலக்கண குறிப்பு விருந்துங்கிறது பண்பாகு பெயர் ஓகேவா இங்க வந்து எடுத்துக்காட்டு ஓமணி வந்திருக்கு ஏன்னா நமக்கு எப்படி சொல்லிருக்காங்க வறுமையிலும் வறுமை வந்து விருந்தோம்பல் செய்ய முடியாம இருக்கிறது அதே மாதிரி வன்மையில் வன்மைங்கிறது கெட்டவங்க செய்யற அந்த தீய செய்களை பொறுத்துக்கிட்டு இருக்கன்னு சொல்லியிருக்காங்க ஆனா இந்த குரட்பால போல அப்படிங்கிற வார்த்தை வெளிப்படையா வரல இல்லையா அதனால இந்த குரட்பா வந்து எடுத்துக்காட்டு ஓமையணிக்கையில வரும் சரியா வறுமையில் கொடிய வறுமை என வள்ளுவர் எதனை கூறுகிறார் விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலையை வலிமையில் சிறந்த வலிமை எதுவென்று வள்ளுவர் கூறுகிறார் அறிவற்றவர் செய்யும் செயல்களை பொறுத்துக் கொள்வதை அடுத்த குரல் நிலையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிலையுடைமை அப்படின்னா நல்ல குணங்கள் நல்ல குணங்கள் எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் பொறையுடைமையை போற்றி ஒழுகணும் ரொம்ப பொறுமையானவங்களா இருக்கணும் அவ்வளவுதான் சரியா நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் நிலை அப்படின்னா சால்பு இலக்கண குறிப்பு பாருங்க நீங்காமைனா எதிர்மறை தொழிற்பெயர் போற்றினா வினையச்சம் நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் நாம் எதனை போற்றி கடைபிடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் பொறுமை ஓகே ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொன்போர் பொதிந்து சரியா ஒருத்தாரை அப்படின்னா அதாவது இப்ப நம்மளுக்கு ஒருத்தங்க கெட்டது பண்றாங்க அப்படின்னா நம்ம திரும்ப அவங்க தண்டிக்கிறோம் இல்லையா அப்படி தண்டிக்கிறவங்களை சான்றோர்கள் வந்து ஒரு பொருட்டாவே நினைச்சுக்க மாட்டாங்களாம் சரியா யார வந்து அந்த சான்றோர்கள் பெரியாலும் நடப்பாங்கன்னா ஒருத்தவங்க தப்பு செஞ்சாலும் அவங்களை தண்டிக்காம பொறுத்துட்டு போவாங்க இல்லையா அந்த பொறுத்துட்டு போறவங்களதான் சான்றோர்கள் வந்து மனசுக்குள்ள பொன் மாதிரி பொதிச்சு வச்சுப்பாங்களாம் சரியா பொருள் பாருங்க பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்ப வரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள் ஆனால் பொறுத்துக் பொன் போல் மதித்து மனதுள் வைத்துக் கொள்வர் சரியா ஒருத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை ஒன்றாகனா ஒரு பொருட்டாக புதிந்து வைப்பர் வைத்துக் கொள்வர் எங்க அப்படின்னா மனசுல வச்சுப்பாங்க சரியா உயர்ந்த இடம் கொடுப்பாங்க மனசுல ஓகே இலக்கணம் குறிப்பு பாருங்க பொறுத்தார் அப்படின்னா வினையால் அணையின் பெயர் புதிந்து அப்படின்னா வினையற்றம் சான்றோர் யாரை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார் பிறர் செய்யும் தீங்கை பொறுத்துக் கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் யாரை பொன் போல் மதித்து மனதில் வைத்துக் கொள்வர் என்று வள்ளுவர் கூறுகிறார் பிறர் செய்யும் தீம்பை பொறுத்துக் கொள்வரை சரியா ஒருத்தார் பொருநாளை இன்பம் பொறுத்தாருக்கு கொன்றும் துணையும் ஓகேவா ஒருத்தார் அப்படின்னா தண்டித்தவர் சரியா ஒருத்தவங்க நம்மளுக்கு தப்பு செஞ்ச உடனேயே நம்ம அவளை தண்டிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சந்தோஷம் ஓகேவா ஆனா பொறுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லாவே அதாவது இந்த உலகம் அழியும் வரை நம்மளுடைய புகழ் வந்து மேலோங்கி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு சரியா பிறர் செய்யும் தீமையை பொறுத்துக் கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் அதனை பொறுத்து கொண்டவரின் நிலைத்திருக்கும் சரியா பாருங்க ஒன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை ஒருத்தார் பொருத்தார் அப்படிங்கிறது வினையால் பெயர்கள் ஓகே யாருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு யாருடைய புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்று வள்ளுவர் கூறுகிறார் தீமையை பொறுத்து கொண்டவரின் புகழ் அடுத்து செய்யணும் நோனொந்து அறநல்ல சரியா திறனல்ல அப்படின்னா செய்யக்கூடாத ஒரு விஷயத்த நம்மளுக்கு ஒருத்தவங்க செஞ்சுட்டாங்கன்னாலும் நம்ம என்ன செய்யக்கூடாதா அறநெறியிலிருந்து தவறி அவங்களுக்கு வந்து நம்ம கெட்டது செய்யாம இருக்கணும் சரியா செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது திறன் அல்ல அப்படின்னா செய்யத்தகாத நோ நொந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்து என்ன செய்யக்கூடாது எடுத்து திரும்பி அவங்கள கஷ்டப்படுத்த கூடாது ஏழாம் வேற்றுமை தொகை செய்யணும் இழிவு சிறப்புமை நொந்து வினையற்றம் அரண் திறன் அப்படின்னா ஈற்றுப்போலிகள் செய்யக்கூடாத தீமையை ஒருவர் நமக்கு செய்த போதும் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அறநெறிக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது சரியா அடுத்து மிகுதியான் மிக்கவை செய்தாரை விடல் மிகுதியான் அப்படின்னா அதாவது ரொம்ப ரொம்ப திம்மரோட நம்மளுக்கு ஒருத்தவங்க கெட்டதை செஞ்சுட்டாங்க அப்படின்னாலும் நம்ம என்ன செய்யணும் அவங்கள நம்மளுடைய பொறுமையால வெல்லணும் சரியா செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் மிகுதியான் அப்படின்னா மன செருக்கால் மிக்கவைனா தீமை தகுதியும் பொறுமையால் சரியா இந்த மிக்கவை நோட் பண்ணிக்கோங்க மிக்கவை அப்படின்னா தீமை இலக்கண குறிப்பு பாருங்க செய்தாரை வினையால் அணையும் பெயர் விடல் அப்படின்னா அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று வினாக்கள் செருக்கினால் தீமை செய்தவரை நாம் எவ்வாறு வெல்ல வேண்டும் நமது பொறுமையினால் வெல்ல வேண்டும் துறந்தாரின் தூய்மை உடைய இறந்தார் வாய் இன்னா சொல் நோக்கிற்பவர் ஓகேவா துறந்தார்னா யாரு முற்றும் துறந்த முனிவர் சரியா சோ அந்த துறவி இருப்பாங்க இல்லையா அந்த துறவியை விட யாரு வந்து பெஸ்ட் அப்படின்னா இறந்தார் வாய் இறந்தார் வாய்னா தேவையில்லாம பேசிட்டு இருப்பாங்க இல்லையா சண்டைக்கு வந்து வம்பிழுத்துட்டு இருப்பாங்க இல்லையா அப்படிப்பட்டவங்க பேசுற கெட்ட வார்த்தைகளை இன்னா சொற்களை பொறுத்துட்டு இருக்கிறவங்க அந்த துறவியர்களை விட மேன்மையானவர்கள் அப்படின்னு சொல்றாரு சரியா வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர் பற்றற்ற துறவியரினும் மேலானவர் சரியா சொற்பொருள் பாருங்க துறந்தார் பற்றினை விட்டவர் இருந்தார் வரம்பு கடந்தவர் சரியா நோட் பண்ணிக்கோங்க இருந்தார் அப்படின்னா வரம்பு கடந்து கெட்ட வார்த்தைகளை பேசுபவர்கள் சரியா இன்னா தீய நோக்கிற்பவர் பொறுப்பவர் இலக்கண குறிப்பு இறந்தார் குறந்தார் நோக்கிற்பவர் இது எல்லாமே பெயர்கள் இன்னா சொல் அப்படின்னா ஈரு கெட்ட எதிர்மறை பெயரச்சம் துறவியரினும் மேலானவர் யாரன வள்ளுவர் கூறுகிறார் வரம்பு கடந்து பேசுவோரி தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவரை லாஸ்ட் குரல் உண்ணாது நோற்பார் பெரிய பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் உண்ணாவது நோற்பார் இருப்பாங்க இல்லையா அதாவது நோன்பு இருப்பாங்க இல்லையா அந்த பெரியவங்களும் யாருக்கு பின்னாடிதான் அப்படின்னா பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பார் அடுத்தவங்க பேசுற தீய சொற்களை பொறுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பின்னாடி தான் யாரு உண்ணா நோன்பு இருக்கிற பெரியவங்களும் அப்படின்னு சொல்லியிருக்காரு உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் ஓகே பொருள் பாருங்க நோற்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல் தீய சொல் இலக்கண குறிப்பு உண்ணாது அப்படின்னா வினையற்றம் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியார்களை விட மேலானவர் யார் தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவர் சரியா இப்ப இந்த பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கிற கீ பாயிண்ட் பொறையுடைமை அப்படின்னா பொறுமையா இருக்கிறவங்க அந்த பொறுமையா இருக்கிறவங்க வலிமையில் சிறந்த வலிமை பெற்றவர்கள் சரியா நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காம இருக்க நம்ம எப்படி இருக்கணும் பொறுமையா இருக்கணும் சான்றோம் யார வந்து பொன் போல மனசுல பொதிச்சு வச்சிருப்பாங்க பொறுமையா இருக்கிறவங்க அவருடைய புகழ் வந்து உலகம் இருக்கிறவர் இருக்க போது பொறுமையா இருக்கிறவங்க துறவியலினும் மேலானவர் யாரு கையுடைமை உள்ளவர்கள் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர் யாரு குறையுடையமே உள்ளவர்கள் தான் சரியா எதுக்கு ஒரு தனியா கீ பாயிண்ட்ஸ் படிக்கிறோம் அதே தான் இப்ப பாருங்களேன் நம்ம ஒழுக்கம் அப்படிங்கிற வார்த்தையுமே இதோட நிறைய மாதிரி மாதிரிதான் தோணும் ஆப்ஷன்ல பார்க்கும்போது துறவியலும் மேலானவர் யார் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பா ஒழுக்க முடியவும் இருப்பாங்களோ அப்படின்னு தோணும் சரியா படிக்கும் போது அந்த மாதிரி டவுட்ஸ் வராது ஆனா கொஸ்டின் பேப்பர்ல ஆஹ் கொஸ்டினை பார்க்கும்போது கண்டிப்பா அந்த மாதிரி தோணும் அதுக்காக தான் பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கோங்க ஒழுக்க போட்டு கீழ வந்து பத்து பாயிண்ட் எழுதி வச்சுக்கோங்க குறையுடையமை அப்படின்னு போட்டு இந்த முக்கியமான அஞ்சாறு பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க இப்படி எழுதி வச்சு இதை திருப்ப திரும்ப நீங்க பாத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கன்ஃபியூஷனே வராது துறவியரோட பெரியவங்க உன்னா நோன்பு இருக்கிறவங்களோட பெரியவங்க யாருடைய புகும் உலகம் இருக்க போது அப்படின்னா அது வந்து பொறுமையா தான் சரியா குழப்பமே வராது ஒழுக்கமா இருக்கிறவங்களா பொறுமையா இருக்கிறவங்களா அப்படின்னு கன்ஃபியூசன் வரவே வராது ஓகேவா சோ கண்டிப்பா வந்து இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி படிங்க இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணுமா நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க நெக்ஸ்ட் கிளாஸ்ல பாக்கலாம் தேங்க்யூ